ஹாய் ஹலோ வணக்கம் விவாஸ். இன்றைக்கி நம்ம வந்து கேழ்வரகுல வந்து தீனி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்துக்கினேன். நான் இதில் கொட்டிக்கிறேன். இப்போது இதே கப்பில் வந்து 2 கப்பு தண்ணி வைக்கிறேன். 2 கப்பு தண்ணி ஊற்றுறேங்க. ஒரு கப்பு
தண்ணியா?
பச்சை தண்ணி.
சொல்லுங்க, நார்மல் தண்ணி.
இந்த டப்பாலேயே மாவு அளந்தேன். இந்த டப்பாலேயே வந்து 2 டப்பா தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது நல்லா கொதிக்கிட்டேங்க. மாவு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேங்க இந்த தண்ணியிலேயே. இந்த தீனி கொழுக்கட்டை பூர்ண கொழுக்கட்டைக்கு பூர்ணத்துக்கு வந்து நான் தேங்காய் பூர்ணம் தான் வைக்க போகிறேன். இதுக்கு ஒரு முடி தேங்காய் எடுத்துக்கணுங்க. இந்த தேங்காவை வந்து இதோட கூட ஏலக்காய் சேர்த்து மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறேங்க. ஏலக்காய் போட்டுக்கிறேன். இதை வந்து மிக்சியில் பவுட்ரு ஆக்கிட்டு இதை வந்து வதக்கணும். நம்ம வானலில் போட்டு வதக்கணும். இதை நம்ம தேங்காவும் ஏலக்காய் போட்டு மிக்சியில் வந்து இதை வந்து ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும். இப்போ வந்து இதை வந்து வானலில் வதக்க போகிறோம். நல்லா ட்ரையாக ஆக்க போகிறோம். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா சாதம் ஒலை கொதிக்கிற மாதிரி நல்லா சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். இப்போ இந்த மாவு போட்டு கிண்ட போகிறோம் நம்ம. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்சம் தண்ணி நான் வந்து இதை எடுத்து வச்சுட்டேங்க டம்ளரில். தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். மாவு போட்டு நல்லா கிண்டணும்.
திட்டிட்டு அந்த டப்பா கொடுத்து விட சொல்லுங்க இல்லைன்னா உள்ள.
ஒரு கப்பு மாவுக்கு வந்து 2 கப்பு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சேன். கொதிக்க வச்சதில் வந்து கொஞ்சோண்டு எடுத்துட்டு மீதியில் போட்டு கிண்டினேன். கிண்டின வந்து நம்ம பத்தலைன்னா ஊற்றிக்கலான்னு பார்த்தேன். ஆனால் இதுவே சரியாக தான் இருக்குது. இதோட கூட ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நமக்கு வந்து அது டைட்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் சுடு தண்ணி தெளித்து கூட நம்ம பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஆயிடுச்சுன்னா மாவு போட்டால் உங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த கொழுக்கட்டை வந்து இது பண்ண முடியாது, தட்ட முடியாது. இது திட்டமாக இருக்குது பாருங்கள். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டை வந்து தீனி ரெடி பண்ணிடலாம். கொழுக்கட்டைக்கு உள்ளார வைக்க பூரணத்தை ரெடி பண்ணி வானல் காஞ்சி வச்சுக்க. தேங்காய் வந்து நம்ம ஏலக்காய் போட்டு நுணுக்கணும் இல்லைங்களா, அந்த தேங்காவை இதில் போட்டு வதக்குறேன்.
ஸ்வீட் எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்சு உப்பு போடுறேங்க. அரை கப்பு வெல்லங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இந்த சூட்லேயே வந்து இந்த வெல்லம் வந்து மெல்ட் ஆகிடும். நீங்கள் தீ வச்சிங்கன்னா அப்புறமா அது பாகு மாதிரி ஆகி கமர்கட்டு மாதிரி ஆகிடும். கொஞ்சோண்டு நெய் தடவிக்கிறேங்க. தண்ணி ஊற்றி இதை வச்சிட்றேன். வைக்கலாங்க.
ஒரு கவர் எடுத்து
ஒரு கவர் எடுத்து எண்ணெயை தடவிக்கினேன். மாவு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இது மாதிரி
உங்கள்கிட்ட அந்த அச்சு இருந்தால் அதில் கூட பண்ணுவோம்.
உங்கள்கிட்ட கொழுக்கட்டை அச்சு இருந்ததுன்னா அதில் கூட பண்ணலாம்.
அங்கே ஏன்
நல்லா மெலிசாக தட்டிக்கோங்க.
பைத்தியக்காரன். இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கோங்க உங்களுக்கு தேவையான. சொல்லுங்கம்மா.
இதே மாதிரி ஒவ்வொன்றா தட்டி இட்லி குண்டானில் வச்சுக்கோங்க. வச்சு மூடிடலாம். இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டைங்களாக பிடிச்சி எல்லாத்தையும் இது மாதிரி தட்டி தீனி வச்சு இட்லி குண்டானில் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா கேழ்வரகு பூர்ண கொழுக்கட்டை ரெடி. அது பூர்ண கொழுக்கட்டை சொல்லுவாங்க, சில பேர் தீனி கொழுக்கட்டைன்னுவாங்க,
அரிசி மாவுல தான் பண்ணுவாங்க நம்ம.
அரிசி மாவில் பண்ணுவாங்க. நம்ம இப்போ வந்து டிஃப்ரெண்ட்டாக கேவுரு மாவில் பண்ணுறோம். கேவுரு மாவில் இது வரைக்கும் நீங்கள் வந்து புட்டு செஞ்சுருக்கலாம்,
அடை
புடி கொழுக்கட்டை செஞ்சுருக்கலாம், அடை செய்யலாம், தோசை ஊற்றலாம், இட்லி சுடலாம்.
அடை செஞ்சிருக்கலாம்.
எல்லாமே கேவுரு மாவில் நம்ம வந்து ட்ரை பண்ணோம்னா எல்லாமே செய்யலாங்க.
உங்களுக்கு அச்சு இருந்துச்சுன்னா அழகாக அது வரும்.
அப்போல்லாம் இப்படி தாங்க செய்வாங்க, இப்போ தாங்க அச்சியில் செய்கிறாங்க.
நிறைய
உங்கள்கிட்ட அச்சு இருந்ததுன்னா அச்சில் செஞ்சிங்கன்னா இன்னும் அழகாக நீட்னஸாக வரும். இது மாதிரி இல்லாமல் இதில் இப்படி டிசைன் பண்ணோன்னா இப்படி கொஞ்சம் கொஞ்சம் அழுத்தி விட்டிங்கன்னா டிசைன் மாதிரி ஆகிடும். இப்படி தான் செய்வாங்க அப்போல்லாம். இப்படி எடுத்து இது வாங்க. இப்போ இதே மாவில் நம்ம கார கொழுக்கட்டை செய்ய போகிறேன். அதுக்கு வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. கடுகு உளுத்தம் பருப்பு காஞ்ச மிளகாய் போட்டேன். கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை போடுறேங்க.
எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் போடுவோம்.
கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூனு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் 3, கடுகு உளுத்தம் பருப்பு. இதில் தேங்காய் வந்து பல்லு பல்லாக கட் பண்ணி போடுறேங்க.
பாருங்க, அதே மாவு தாங்க. அந்த மாவுலேயே இதை தாளித்து கொட்டி, அது வேணாம், அது வேணாம். இது ஆறட்டுங்க. ஆறின உடனே பிசைஞ்சு உருண்டை உருட்டி இட்லி குண்டால அவிச்சு எடுத்துக்கணுங்க. இதில் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஆனியன் கூட போடலாம். நான் வந்து இதில் ஆனியன் போடல. நீங்கள் ஆனியன் கூட கட் பண்ணி போட்டுக்கலாம்.
இல்லை, எல்லா இடத்துலையும் போகிற மாதிரி பிசைஞ்சிடும்.
நல்லா இந்த நம்ம தாளித்த கலவை வந்து எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
கொழுக்கட்டை மாதிரி பிடிங்க. ஆமாம் ஆமாம், கொழுக்கட்டை மாதிரி பிடிங்க. கரெக்டுங்க ஒருத்தன்.
இந்த மாதிரி சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. எடுத்து இப்படி அழுத்தி அப்படி வச்சுருங்க.
ஐயோ.
இந்த வாங்க, இப்படி அழுத்தி அப்படி வச்சுருங்க. எல்லாத்தையும் வேக வச்சுக்க வேண்டியது தான். இது வரைக்கும் நம்ம வேக வச்சுப்போம். திருப்பி அடுத்த செட்டை ரெடி பண்ணி அடுத்த செட்டை வேக வச்சுப்போம். இது வந்து நான் ராகி மாவு வந்து நம்ம சுடு தண்ணியிலேயே முக்கால் பதத்துக்கு வெந்துட்டுருக்கோங்க. இது வந்து ஒரு 2 நிமிஷத்துலேயே வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை, சீக்கிரமாக வெந்துடும்.
ம்.
2 அல்லது 3 நிமிஷத்தில் இது வெந்துடும். வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். ராகி மாவில் சத்தான மிருதுவான ஒரு கார கொழுக்கட்டையும் பூர்ண கொழுக்கட்டையும் செஞ்சுருக்கிறேன். இதை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ரொம்ப ஈஸியானது, இது ரொம்ப ஹெல்த்தியானது. பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க.